நந்தி படைகளோடு
பூதங்களோ
நந்தி படைகளோடு
பூதங்களோ
4 லட்சம் கோடி தேவதையும்.
நந்தி படைகளோடு பூதங்களோ 4 லட்சம் கோடி தேவர்களும்.
அப்பேற்பட்ட இறைவனாலும் கைலாசத்தில் ஆண்டவனாகிய சிவபெருமானோடு
கைலாசத்திலே ஆண்டவராகிய சிவபெருமானோடு யார் யாரெல்லாமா ஒருவருக்கா?
யாரெல்லாம் கொலுவிருக்கிறார்? ஆகாயத்தில் சூரியனோ, ஆகாயத்தில் சூரியனோ, அதுபோல சந்திரனோ, ஆகாய வாணியோடு, ஆகாய வாணியோடு கங்காதேவி கொலுவிருக்கா.
ஆகாய வாணியோடு, ஆகாய வாணியோடு கங்காதேவி கொலுவிருக்கா.
கொலுவிருக்கும் நாளையில கைலாச வாசலில கரகண்ட பகவானுக்கும் தெய்வலோக ரம்பையெல்லாம் திருநடனம் ஆடுவாங்க. ரம்பை வருவாளா, நடனமது ஆடுவாளா, ஊர்வசியும் வருவாளா, உல்லாசமா பாடுவாளா, மேனகையும் வருவாளா, மிருதங்கமும் பாடுவாளா, சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி வருவாளா, சங்கீதமும் பாடுவாளா.
சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி வருவாளா, சங்கீதமும் பாடுவாளா.
அப்பேற்பட்ட இறைவனாலும் கைலாசத்திலே
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் கைலாசத்திலே
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு சக்தியான ஆண்டவன் கைலாசத்தில் கொலுவிருந்து வருகிறார்.
சிவபெருமானோடு புலித்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு சக்தியான ஆண்டவன் ஒருவிருந்து வருகிறார்கள்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சாட்சாதி சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தையும் படைத்தார்.
சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தையும் படைத்தார்,
224 புவனங்களையும் படைத்தார்.
பவனங்களையும் படைத்தார்,
இறைவன் படைத்தார். 7 சந்தாசாரங்கள் ஆகப்பட்ட
அசந்தாதாரங்களாகப்பட்ட கடல்களையும் படைத்தார்.
கடல்களையும் படைத்தார். கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கற்பைக்குள் இருக்கும் சிசுக்கள் வரை படைத்தார்.
கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் படைத்தார்.
ஓரறிவு முதல் ஆறறிவு வரை படைத்தார்.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை படைத்தார்.
நாமளை போன்ற மானிட மனுக்களை படைத்தார்.
நாமர போல மானிட மனுக்களை படைத்தார்.
வாய்க்கால.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே.
என்னப்பா செய்த?
நல்லதொரு நிகழ்வை தொடர்ந்து வழங்கக்கூடிய நம்ம டிவி இன்று வந்து பார்த்தீங்கன்னா வளரும் தலைமுறை, ஒரு இளைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுமியா இருக்கக்கூடிய முத்தமிழ் செல்வி, நம்முடைய தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த
என்ன செய்த? இது மண்ணவா? தவறு வாங்கணுமா வேண்டாமா? தவறு வாங்கணுமா வேண்டாமா? ஓம்பல படுதுன்னா எப்படி? ஆ?
அருணாச்சலம்.
அருணாச்சலபுரத்தை சேர்ந்த முத்தமிழ் செல்வி அவங்கள தான் பார்க்க போகிறோம்.
ஆக்கி ஊற்றி ஊற்றிடவா?
ஓகே, அவங்களுடைய அரங்கேற்றம் இன்னைக்கு வில்லிசை. இது வரைக்கும் வந்து கும்மி பாட்டு பாடிட்டு இருந்தவங்க வில்லிசை அரங்கேற்றம் நிகழ்வுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உங்களை பார்க்கலாம்.
வணக்கம், நான் தான் முத்தமிழ்.
வணக்கம், உங்கள் பேர் என்னம்மா?
முத்தமிழ் செல்வி.
முத்தமிழ் செல்வி. ஓகே, இந்த இப்போ நீங்கள் பாடிக்கிட்டு இருக்க இந்த வில்லிசைக்கு ஓகே எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? அது சொல்லுங்கள். சும்மா சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்.
சும்மா சொல்ல.
சரி, நான் இப்போ கேட்குறேன். உங்கள் பேர் என்ன?
முத்தமிழ் செல்வி.
சரி சரி, என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
8th.
8th standard தான் படிக்கிறீங்களா? ஓ சரி சரி சரி. அப்போ உங்களுக்கு வயசு வந்து ஒரு 13 வயசு இருக்குமா?
ம்.
அவ்வளோதான் இருக்கும். இந்த 13 வயசில் இப்படி ஒரு வில்லிசை அரங்கேற்றம் பார்ப்போம்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? நினைக்கல. ஓகே, இதுக்கு யார் காரணமாக இருக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க?
எங்கள் அப்பா.
சரி அண்ணா, வணக்கம். வணக்கம் சார்.
சொல்லுங்க.
வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வேல்சாமி.
வேல்சாமி. எப்படி உங்களுடைய குழந்தைகளை இந்த துறைக்கு கொண்டு வந்தீங்க? எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வந்துச்சு?
ஆதிலேருந்து ஆன்மீகம், நான் சாமி கும்பிடுற ஆள்.
சரி
சின்ன பிள்ளை சின்ன வயசுலேருந்து நல்ல முறையில் ஆன்மீக வழியிலே சாமி கும்பிடுற ஆள்.
சரி சரி.
அதனால இப்படி பல கோயில்களில் பார்க்க நம்மளும் இப்படி பண்ணலாமே, நம்ம அம்மனுக்கு பண்ணலாமேன்னு முதல்ல எங்கள் முப்பிடாதி அம்மனுக்கு பண்ணேன்.
அப்படின்னு தோணுச்சு. ஓ, ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்க நீங்களே?
ஃபஸ்ட் டைமாக ஒரு 20 வருஷம் முப்பிடாதி அம்மனுக்கு தான் பண்ணேன்.
ஃபர்ஸ்ட் டைம் முப்பிடாதி இதே கோயிலில் தான் பண்ணீங்க.
கோயில் மேய்க்கிறதுக்கு எங்கள் ஊர்
ஓ, ரைட் ரைட் ரைட். அருணாச்சலபுரத்தில்.
அருணாச்சலபுரத்தில் வந்து முளைப்பாரிக்கு முதல்ல அப்போ பாட்டெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி கும்மிப்பாட்டு இதெல்லாம்.
சரி, பாடுறீங்க. சரி. ஆ
அப்போ நாங்களாம் இப்படி தான் தாளம் மேளம் அடித்து இசையமைச்சு படித்தோம்.
சரி. ஆ
அதுக்கடுத்து அப்பா அக்கா படித்தாப்புல, இப்போ மூத்த பொண்ணு பாடினாலே இல்லை, அவள் பாட்டு பாடினா.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கடுத்து இவ பாட ஆரம்பித்தா.
அவங்களும் சின்ன வயசு தான் இல்லையா? அவங்களும் திறமையாக பாடுறாங்க.
ஆமாம், அவளும் 17 வயசு தான், 17 வயசு மேடை ஏறி.
ஓ சரி சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக. வாழ்த்துக்கள். பெரிய ஒரு இலக்கை நீங்கள் அடையணும். வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இப்போ நீங்கள் இப்போ பாடுற அந்த வில்லிசை அரங்கேற்றம் உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு எதனால் அந்த இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு? இப்போ சொல்லுங்க. இப்போ வரும்ல, தோணும்ல, எப்படி படிச்சீங்க? அதை தான் கேட்குறேன். எப்படி படிக்கணும்னு தோணுச்சு?
எங்கள் அப்பா படிக்கும், நாங்களும் படித்தோம்.
அதை நீங்கள் வீட்டில் அப்பா படிச்சுட்டு இருக்கப்போ உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஆ அதான். சரி, உங்களுடைய லட்சியம் என்ன இருக்குது? எப்படி ஆகணும்? நீங்கள் படித்து இப்படி வரணும்னு நினைக்கிறீங்களா?
எப்பயும் பாடி
இல்லை இதே துறையிலே இந்த வில்லிசை, இந்த கும்மி பாட்டு இதுலேயே சாதிக்கலாம்னு பார்க்குறீங்களா?
ம்.
அப்படிதான்,
சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
அதிலே தான்.
அதுலேயே தான். சரி சரி, பரவாயில்ல. அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் பேசுகிறதே பெரிய விஷயம். நல்லா படித்து நீங்கள் பெரிய ஆளாக வரணும். கல்வி அறிவு ரொம்ப முக்கியம். இந்த உங்களுடைய அந்த தொழில் சார்ந்த அந்த துறையில் பெரிய உயரத்திற்கு வருவதற்கு உங்களுடைய அந்த முயற்சி. இத்தனை மணி வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி ஆச்சு. அவங்க இன்னும் அசந்த மாதிரி தெரில, அதுக்காக தான் காட்டுறேன். சரி, அந்த டெடிக்கேஷன் தான் வேணும் கண்டிப்பாக. அந்த நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெடிக்கேஷன் இருந்தால் போதும்.
காலையில் 5 மணி வரைக்கும் படித்தாலும் அசர மாட்டான்.
அசரிய மாட்டாப்ல.
எந்த மேடையிலையுமே காலையில் வரைக்கும் படிச்சிருக்கேன் எத்தனையோ ஊரில்.
அப்படியா?
4 மணி 5 மணி ஊர் வந்து சார் 6 மணி அவன் பையன் பாடுவான்.
சரி, உங்க பையன் பாடுறாரே, அவரை சொல்ல. அவரு கூப்பிடுங்க.
சொல்லு, எந்த இங்கே சரின்னு சொல்லு.
தம்பி வாங்க வணக்கம், உங்க பேர் என்ன?
அபிஷேக்.
அபிஷேகா? நீங்க என்ன படிக்கிறீங்க அபிஷேக்?
9th.
9th ஸ்டாண்டர்டா? சரி சரி. எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
ஆனைகுளம் அரசு மேல்நிலைப்பள்ளி.
அரசு மேல்நிலைப் பள்ளியில். உங்களுக்கு எப்படி அப்பா படிக்கிறதா இன்ட்ரெஸ்டா? அதான் காரணம், சேம் காரணம்.
ஆமாம், அதான்.
எல்லாருமே வீட்டில் யாரும் சேர்ந்து படிப்பீங்களா? அந்த மாதிரி எல்லாம் பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
ஆ.
அப்படியா? சரி சரி. அப்புறம் எப்படி நீங்கள் ஸ்கூலில் எப்படி அந்த இது அதுக்கு ஏதாச்சும் தடங்கள்லாம் இருக்காதா படிப்புக்கு?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
அது போக நேரம் ஒதுக்கி கிடைக்குதா? கொடுத்துட்றாங்க அப்பா, அதுக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்துட்றாங்க.
ம்.
சரி, எப்படி இந்த வயசுல தூக்கத்தை தொலைச்சாலும் உங்களுடைய அப்பாவுடைய கனவை நீங்க லட்சியத்தையும் தூக்கி பிடிக்கிறீங்க, அதான் பெரிய விஷயம். ஓகேவா? சரி, வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஏதாவது இந்த முதல் அரங்கேற்றம் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில் சொந்த கோயில் இல்லை, எங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு எங்கள் நாட்டாம பெரியவங்க அவங்களுக்கு வந்து
சரி சரி. சொல்லுங்க சொல்லுங்க.
இது வந்து பெரிய விஷயம். அதாவது சொந்த கோயிலில் வேற எங்கேயும் அரங்கேற்றமே நாங்கள் பண்ணதில்லை.
சரி.
முதல் அரங்கேற்றமே எங்களை நம்பி இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எங்கள் பெரிய நாலு ஊருக்காரங்க சேர்ந்து இந்த அரங்கேற்றம் ஏற்பாடு பண்ணி செஞ்சாங்க.
ம். அவங்க கூட சப்போர்ட்டு. நண்பர்களே, நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்க அந்த நிகழ்வுல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கீழக்கலங்கல் தவசிப்பாறை ஐயனார் கோயிலில் எடுக்கப்பட்ட அந்த வீடியோ தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்று வந்து அரங்கேற்றம் கண்ட நம்முடைய முத்தமிழ் செல்வி பேரிலே முத்தமிழ் இருக்குது. பொதுவாக வில்லிசைக்கு தேவை இயல், இசை, நாடகம் கண்டிப்பாக வந்து அறிந்திருக்கக்கூடியது. இன்று அவங்க வந்து அறிமுகமாக தான் ஆயிருக்காங்க. இன்னும் மென்மேலும் அதனுடைய அடுத்தடுத்த அந்த ஈடுபாடு அவர்களை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம குறை சொல்லி அவர்களை வந்து இது பண்ண வேண்டியதில்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கும்மி பாட்டில் சிறந்து விளங்கக்கூடியதான். வில்லிசைக்கு தான் ஃபஸ்ட் டைம். இன்னும் பட்டையை கிளப்புற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வருவாங்க. இதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் ரொம்ப முக்கியம். அவங்களை கொடுக்கக்கூடிய ஆதரவு இந்த வயசில் வந்து ஒரு தமிழோடு விளையாடக்கூடிய அனைத்து வார்த்தைகளையும் அப்படி சரளமாக அவங்க பேசுகிறாங்க. அது நம்ம பார்த்தோம், பார்க்க முடிஞ்சது, அந்த வீடியோலேயே காட்டுறோம். ஓகே, பாருங்கள். இப்போ நம்ம அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறலாம். இந்த சின்ன வயதில் அவர்கள் மீது, தமிழ் மீது, நம்முடைய கலைத்துறையின் மீது உள்ள ஈடுபாட்டிற்கு நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுத்துடலாம். வாழ்த்துக்கள்.
ஜித்து டிவிக்கு நன்றி.
அங்கே வந்து சரி.
நன்றி நண்பர்களே, இவரோடு விடைபெறுவோம்.